சனிக்கிழமையில் கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்காதீங்க. சில பொருட்களை சில நாட்களில் வாங்கும்போது அதனால் வீட்டில் செல்வம் அதிகரிக்கும். அது போலவே சில பொருட்களை கண்டிப்பாக சில நாட்களில் வாங்கக்கூடாது என்று சொல்வார்கள். அப்படி வாங்கினால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இதை பற்றி இந்த பதிவில் காண்போம். நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானை நினைத்து மக்கள் அதிகம் பயப்படுவார்கள். ஏனெனில் சனி பெயர்ச்சியால் ஏற்படும் பாதிப்புகளையும் கஷ்டங்களையும் மக்களால் சமாளிக்க முடியாது என்பதாலேயே இத்தகைய அச்சம் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு சக்தி கொண்ட சனி பகவானின் ஆதிக்கம் கொண்ட கிழமைதான் சனிக்கிழமையாகும். இந்த கிழமையில் தப்பி தவறி கூட சில பொருட்களை வாங்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. அப்படி சனிக்கிழமையில் வாங்கக்கூடாத சில பொருட்கள் குறித்து இந்த பதிவில் காண்போம். நம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. அதை மீறி வாங்கினால் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் சுத்தப்படுத்தக்கூடிய மாப், துடைப்பம் போன்ற பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள், பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. கல்லுப்பை சுக்கிர உரையில் வெள்ளிக்கிழமை வாங்குவது மிகவும் விசேஷமாகும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. ஆனால் அதே கல்லுப்பை சனிக்கிழமையில் வாங்கினால் வீட்டில் சண்டை, பிரச்சனை, வீண் விவாதம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. எனவே கண்டிப்பாக கல்லுப்பை சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்த்து விடவும். கருப்பு எள்ளை கண்டிப்பாக சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. அவ்வாறு வாங்கினால் வீட்டில் சண்டை வரும். நாம் செய்யும் அனைத்து காரியங்கள் தள்ளி போகும், தடைகள் ஏற்படும் என்கிறார்கள். இரும்பு சம்பந்தமான பொருட்களை சனிக்கிழமையில் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் சனிக்கிழமை இரும்பு பொருட்கள் வாங்கினால் நம்மிடம் அதிர்ஷ்டம் குறைந்து கொண்டே போகும். மேலும் இதுக்கு துரதிருஷ்டத்தையும் ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. கத்திரிக்கோலை சனிக்கிழமையில் வாங்கினால் உறவு முறைகள் பெரும் பிரச்சனை, சண்டை ஏற்பட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் கூட உருவாகலாம் சொல்லப்படுகிறது. எனவே கட்டாயம் சனிக்கிழமை இது போன்ற பொருட்களை வாங்குவது முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுவது நல்லதாகும்.